Welcome to in my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, UDID card போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா சில அப்டேட் அப்டேட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துடலாம். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த UDID card அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. அதாவது இதை வந்து தேசிய ஊனமுற்றோர் அடையாள அட்டைன்னு வந்து சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா கம்பல்சரி இந்த ஊனமுற்றோர் அடையாள அட்டையை வந்து வாங்கி வந்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மார்ட் கார்டு மாதிரி வந்து இருக்கும். இதை பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஓப்பன் போர்ட்லேயே வந்து அப்ளை பண்ணி எந்த விதமான சார்ஜஸும் வந்து கிடையாது. ஓப்பன் போர்ட்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அது எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்மளுடைய வீடியோ நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு நீங்களே வந்து ஓப்பன் போர்ட்லேயே வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் அதை வந்து அப்ளை பண்ணுறதுக்கான போர்ட்டலும் பார்த்தீங்கன்னா இதே தான். இந்த போர்ட்டலை ஓப்பன் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா அப்ளைன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அகைன் வந்து நீங்கள் அப்ளை பண்ண பிறகு உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரு இதெல்லாம் வந்து கொடுத்துருவாங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த ட்ராக் your application சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் அல்லது UDID நம்பர் அல்லது என்ரோல்மெண்ட் நம்பர், இது நாலுத்தில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் வந்து பண்ணிக்கலாம். இப்போ ஆதார் நம்பர்னு கொடுத்தோன்னா இங்கே வந்து ஆதார் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்து எனக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிங்க. அதாவது உங்களுடைய UDID card வந்து மிஸ் ஆகிடுச்சுன்னா அதை மறுபடியும் எப்படி வந்து அப்ளை வந்து பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை UDID card வந்து நான் வந்து அப்ளை வந்து பண்ணிட்டேன், அதை வந்து எனக்கு வந்து ரிஜெக்ட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, மறுபடியும் நான் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த UDID card போர்ட்டல் வந்து வேறு மாதிரி வந்து இருந்தது. அதாவது இந்த வெப்சைட் வந்து வேறு மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் வந்து மாடிஃபை வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ரிஜெக்ட் ஆனாலும் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் UDID கார்டுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஆனால் வந்து இப்போ மாடிஃபை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு முறை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுடைய ஆதார் நம்பர் மூலிமா அது வந்து நெக்ஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ண போனாலும் உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து ஆல்ரெடி வந்து பதிவாகிட்டு இருக்குது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஆனால் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை வந்து பண்ணிடுறாங்க. அதனால் ஒரு முறைக்கு மேலே உங்களால் வந்து இந்த போர்ட்டலில் அப்ளை வந்து பண்ண முடியாத ஒரு நிலமை வந்து இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இப்போ வந்து கொஞ்சம் வந்து மாடிஃபை பண்ணி அகைன் உங்களது வந்து ரிஜெக்ட் ஆனாலும் நீங்கள் மறுபடியும் வந்து அப்ளை வந்து பண்ணலாம். ரிஜெக்ட் ஆனதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரீசப்மிட் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த போர்ட்டல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய udid கார்டில் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி, அதாவது நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா udid card வந்து வாங்கிட்டுருப்பீங்க, அதில் வந்து பர்சன்டேஜை வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணணும் அப்படிங்கிறனாலும் நீங்கள் வந்து மறுபடியும் வந்து பண்ணிக்கலாம். உங்களுடைய கார்டு வந்து தொலைஞ்சி போனாலும் மறுபடியும் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து இந்த பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிங்க. இந்த பேஜுக்கான லிங்க்கை வந்து நான் வந்து டேரெக்டாக டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணோடனே இதோடைய மெயின் பேஜுக்குள்ள வந்து வந்துடுங்க. வந்த உடனே இதில் பார்த்தீங்கன்னா அப்ளை நோன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்ளை ஃபார் udid அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கான ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, I have never obtained any disability certificate U D I D card issued through U D I D portal or any other platform அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் எந்த ஒரு பிளாட்ஃபார்ம்லேயே வந்து இது வரைக்கும் udid card வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலை, udid card ஊனமுற்றோர் சம்மந்தமாக எந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கார்டும் வந்து விண்ணப்பிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இது முதலாவது. ரெண்டாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா udid போர்ட்டலில் வந்து நீங்கள் வந்து கார்டுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணலை, ஆனால் மற்ற போர்ட்டலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊனமுற்றோர் சம்மந்தமான சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஆப்ஷன், அந்த மாதிரி சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கிறவங்க வந்து செகண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலிமா வந்து நமக்கு வந்து ஊனமுற்றோர் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு புக்கு மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. நாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் ஆப்ஷன் தான் வந்து கிளிக் வந்து பண்ணிக்கணும். அதாவது நம்ம வந்து கார்டுக்கு வந்து விண்ணப்பிக்க போகிறோன்னா நீங்கள் வந்து கான் கம்பல்சரி வந்து இந்த செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். மூணாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, I have applied for disability certificate U D I D card but my U D I D application was rejected அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து நீங்கள் கேட்டிங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து ரிஜெக்ட் ஆனால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ரிஜெக்ட் ஆனால் அந்த அப்ளிகேஷனுடைய நம்பரை வந்து இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ண உடனே அப்ளிகேஷன் நம்பரை வந்து இந்த இடத்துல கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்லோட் ரிஜெக்ஷன் சர்டிஃபிகேட், உங்களுக்கு ரிஜெக்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த சர்டிஃபிகேட் உங்களுடைய டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு குறைபாடுகள் இருந்தால் தான் உங்களோட disability certificate வந்து ரிஜெக்ட் வந்து பண்ணுவாங்க. அதாவது உங்களோட udid card வந்து உங்களுக்கு வந்து போர்ட்டலில் வந்து வராது, உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்டை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அப்லோட் பண்ணி அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஃபர்தரான ரீசன் வந்து அவங்க வந்து தெரிவிப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக நாலாவதாக ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய disability card வந்து அதாவது தொலைஞ்சி போனாவோ உங்களுடைய கார்டு வந்து எக்ஸ்பைரி ஆனாவோ, அது மட்டும் இல்லாமல் உங்கள் கார்டில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன், அதாவது நேமில் ஏதாச்சும் ஒரு கரெக்ஷனோ இல்லை உங்களுடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கம்மியான பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியூ புக் வந்து கொடுத்துருக்கலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலிமா பார்த்தீங்கன்னா புதிய புக் வந்து கொடுத்துருக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பர்சன்டேஜ் வந்து ஏற்ற மாதிரி எனக்கு udid card வந்து வேணும் அப்படின்னு சொல்கிற நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கார்டு எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. அதாவது இப்போ ஊனமுற்றோர் புக்கிலே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க இந்த செல்லத்தக்க காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு நிரந்தரம்னு கொடுத்துருந்தாங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து பதிவு பண்ணிவிட்டா நீங்கள் அதையே வச்சு லைஃப் லாங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சப்போஸ் பார்த்தீங்கன்னா உடல் ஊனம் வந்து இருக்குது, இது வந்து செல்லத்தக்க காலம்னு சொல்லிட்டு போட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு அந்த மாதிரி போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா udid card வந்து பயன்படுத்திட்டு வரீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் இயர் வந்து இன்னும் வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணி தராங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வேணாலும் நீங்கள் udid card தனியாக வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா my disability certificate U D I D card is lost. அதாவது உங்களுடைய கார்டு வந்து தொலைஞ்சி போனால் நீங்கள் செகண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மூணாவதாக வந்து disability other details is incorrection அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட டிசபிலிட்டியில் வந்து நீங்கள் ஏதாச்சும் udid கார்டில் வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு பிழை வந்து இருக்குது, நீங்கள் வந்துன்னா கரெக்ஷன் வந்து பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்து தேர்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி சப்மிட்னு வந்து கொடுத்துக்கலாம். இந்த ஃபோர்த் ஆப்ஷன் மட்டும் சரியாக வந்து ஒர்க் ஆகலை. அதாவது வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து நடந்துகிட்டு இருக்குது இந்த வெப்சைட்டில். அதனால் நீங்கள் இந்த லாஸ்ட் ஆப்ஷன் மட்டும் கிளிக் பண்ண முடியாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா மீதி மூணு ஆப்ஷன், முதல்ல இருக்கிற மூணு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒர்க் ஆகுது. ஆகையால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுக்கான udid கார்டை வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ண போகிறீங்க, நான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலிமா வந்து நான் வந்து ஊனமுற்றோர் புக்கையும் சர்டிஃபிகேட்டையும் வந்து நான் வந்து வாங்கிட்டேன், நான் udid கார்டை வந்து அப்ளை வந்து பண்ண போகிறேன்னா நீங்கள் கம்பல்சரி இதை மார்க் பண்ணி காமிச்சிருக்க பாருங்கள். கம்பல்சரி நீங்கள் இந்த செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ணணும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கே பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸை வந்து சொல்லிடுவாங்க. இப்போ சப்மிட்னு ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டேன். கீழே இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இது சம்டைமில் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ஒர்க் ஆக மாட்டுது. அதாவது சர்வர் மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டு இருக்கிறதால பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து ஓப்பன் ஆக மாட்டுது, சம்டைம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது. அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்டுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிடும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து கொடுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா udid card அப்ளை பண்ணும்போது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து ஸ்கேன் பண்ணி வைக்கிறதுல தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ரிஜெக்ட் வந்து ஆகும். இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் வந்து இருக்குது. அதாவது நான் புக்லெட்டை மட்டும் ஸ்கேன் பண்ணி வைக்கணுமா, இல்லை சர்டிஃபிகேட்டையும் கூட சேர்த்து ஸ்கேன் பண்ணி வைக்கணுமா, இல்லை சர்டிஃபிகேட்டை மட்டும் வச்சா போதுமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டவுட் வந்துருக்குது. கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புக்லெட்டு ஆர் சர்டிஃபிகேட் இது ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸ் பண்ணி ஐநூறு கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து கம்ப்ரஸ் பண்ணி நீங்கள் கம்பல்சரி வந்து அப்லோட் வந்து பண்ணணும். அப்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த disability certificate வந்து ஓகே வந்து ஆகும். அதில் வந்து இந்த செல்லத்தக்க காலம் காலம் வந்து கொடுத்துருப்பாங்க, அது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துங்க. டேட் ஆஃப் பர்த் இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதா, பர்சன்டேஜ் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்குதா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்டை வைத்திருப்பவரின் கையொப்பம்னு சொல்லிட்டு இருக்கும், அந்த இடத்துல வந்து நீங்கள் சைன் பண்ணியிருக்கீங்களா, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணுங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபு இதுக்கெலாம் வந்து நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ அவங்க சொல்கிற மாதிரி கம்ப்ரஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர்லாம் அவங்க சொல்கிற கேபி லெவலுக்கு கம்ப்ரஸ் பண்ணி அப்லோட் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கான கார்டு வந்து ரிஜெக்ட் ஆகாமல் அப்லோட் ஆகும். அப்லோட் ஆன கார்டு உங்களுக்கு அப்ரூவ் ஆன உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலிமா உங்கள் வீட்டுக்கே வந்து டிஸ்பேச் வந்து பண்ணிவிடுவாங்க. இன்கேஸ் வந்து இந்த UDID கார்டில் ஏதாச்சும் ஒரு சம்மந்தமாக ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக வந்து ரிப்ளை வந்து பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.